சிவபெருமானின் பக்தர்களான அகோரிகள் எந்த சடங்குகளை பின்பற்றாமல் வெறுமனே ஆன்மீக வழியைக் கொண்டுள்ளனர். இவர்கள் ஆற்றின் கரையில் வாழும் சைவ ஆன்மீகவாதிகள். இவர்களின் பழக்க வழக்கங்கள் மற்றும் சம்பிரதாயங்கள் மனித வாழ்க்கைக்கு அப்பாற்பட்டவை. இவர்கள் சிவனின் ரூபமான பைரவரையும் வீரபத்திரரையும் வழிபடுவர். அவர்கள் தங்கள் வாழ்வை சிவபெருமானின் திருவடிக்கு அர்ப்பணிக்கின்றனர். தென்னகச் சிவநெறியின் பரம்பொருளாக போற்றப்படுகின்ற சிவன் சதாசிவன் பொதுவாக ஐந்து முகங்கள் மற்றும் பத்து கைகளுடன் சித்தரிக்கப்படுகிறார். உயர்ந்த நிலையை குறிக்கும் சிவனின் உருவமாகும். அவர் ஆதியுமாகவும் அந்தமுமாகவும் இருக்கிறார். பார்வதி தேவியின் அன்பிற்கும் தியாகத்திற்கும் சிவபெருமான் மிகுந்த மரியாதை காட்டுகிறார். தேவி பார்வதியை தனக்கு சமமாக கருதி அர்த்தநாரீஸ்வரர் என்ற வடிவத்தை எடுத்தார். இது வாழ்வியல் சமநிலையை குறிப்பிடுகிறது.